அக்கா.
வாடி போனா. அரைக்க கொடுத்துட்டியா? சொல்லி கொடுத்தியா அஞ்சு கிலோன்னு?
ஆ சொல்லிதாங்க கொடுத்துருக்கேன் அஞ்சு கிலோ கோதுமைன்னு.
சரி உட்கார, டீ எடுத்துட்டு வரேன், சூடு பண்ணி.
ஐயோ இல்லை வேணாக்கா, நான் வரும்போது ரோஸ் மில்க் குடிச்சிட்டு தான் வந்தேன்.
ரோஸ் மில்கா? ஏதடி அவ்வளோ ரூபா?
அக்கா அதெல்லாம் கேட்கக்கூடாது.
என்ன சொல்லுடி, காசு ஏதாவது குறைஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், நம்ம முடிய பிடிச்சி ஆஞ்சி எடுத்துரும் நம்ம மாமியாரு.
கணக்கிலலாம் இடிக்காதுக்கா.
அப்புறம் எப்படி?
காலையில் அத்தை வந்து ரீசார்ஜ் பண்ண சொல்லிச்சுக்கா. நான் ரீசார்ஜ் பண்ணிகிட்டே இருக்கும்போது சொன்னேன், அத்தை ஐம்பது ரூபா ஏற்றிருக்காங்கன்ட்டு. சரி என்ன செய்யறது போடு, சீரியல்லாம் நம்ம அதில் தானே பார்க்குறோம், நெட்டில் தானே பார்க்குறோம், போடு ஐம்பது ரூபா போனால் போயிட்டு போகுதுன்னுச்சு. அந்த ஐம்பது ரூபா நான் ஆட்டையை போட்டேங்க்கா.
ஏன்டி இப்படி பண்ற?
ஆ அந்த ஐம்பது ரூபா வச்சு நான் என்னக்கா அடுக்குமாடி வீடாக கட்ட போகிறேன்? இந்த மாதிரி அப்பப்போ வெயிலில் வரும்போது ஒரு ரோஸ் மில்க்கு ஒரு ஜூஸ் கீஸை குடிச்சாதான் உண்டு. இதுவும் வாங்கி தராது, நம்ம கையிலையும் காசை கொடுக்காது. என்ன பண்ணுறது, இந்த மாதிரிலாம் கேடி வேலை பார்த்தா தான்க்கா முடியும்.
ராஜி அத்தை சொல்லுங்க அத்தை. நாளைக்கு பிரியா வராளாம் வீட்டுக்கு, அதெல்லாம் நீ மார்க்கெட் போகணும், சீக்கிரம் புறப்படு.
ஐயா பிரியாக்கா வராங்களா? பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது. ரெண்டு நாள் முன்னாடி தான் வந்துட்டு போனாங்க, எவ்வளோ நாள் கழிச்சு திரும்பவும் வராங்க.
ஏய் என்ன நக்கலா உனக்கு? அவளுக்கு அம்மா வீட்டுக்கு போறதுக்கு வக்கு இருக்கா, அவ அம்மா வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போறா. உனக்கு வக்கு இல்ல, கதியே நீங்க கிடக்குற. ராஜி கொஞ்சம் சும்மா இரு. அத்தை நீங்க போங்க அத்தை, இந்த புறப்பட்டு வரேன்.
அத்தை என்னத்தை வாங்க போறீங்க மார்க்கெட்டில்?
கோழி ஏதாவது எடுப்போமா?
சும்மா இருங்கத்த, கோழிக்கறி கோழிக்கறின்ட்டு. பாவம் பிரியா அக்கா, ஏற்கனவே அவ்வளோ கொழுப்பு.
ஏய்
கோழிலத்த கோழிக்கறியில் அவ்வளோ கொழுப்பு இருக்குல்லத்த. பாவம் ஒரே கோழிக்கறியாக வேற திங்கிறாங்க. எங்களை மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு திரிஞ்சு வேலையை பார்த்தா கூட ஒரு மாதிரி ஜீரணமாகும். தின்ட்டு தின்ட்டு ஒரே இடத்துல உட்கார ஆளு நெஞ்சு நெஞ்சு அடைச்சிக்கிச்சுன்னா என்னத்தை பண்ணுறது?
ஏய் என்னடி
அத்தை நடக்கிற சம்பவத்தை சொல்கிறேன் அத்தை. அதனால மீன் ஈனு ஏதாவது வாங்குவோம் அத்தை. வஞ்சிர மீன் அந்த மாதிரி வாங்கினா முகம் அழகா பளிச்சுன்னு ஆகுமா அத்தை. நம்மளுக்கு எதுக்கத்தை, பிரியாக்கா காரண்டி தான் சொல்கிறேன்.
அப்படியா? சரி, நம்மளும் மீன் வாங்கி ரொம்ப நாள் ஆகுதுதான். சரி ராஜி, ஆ வாங்கிடுவோம் அத்தை.
சும்மா வஞ்சிர மீன் வாங்குங்க அத்தை, நாலு கிலோ அஞ்சு கிலோன்னு வாங்கிட்டு வாங்க.
ஏன் பத்து பாஞ்சு பேரா வராங்க?
உங்கள் மக ஒருத்தி போதாதா அத்தை?
ஆ
இல்லத்த, வஞ்சர மீனில் நல்லா பிரியாணி போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அத்தை. அது இல்லாமல் வஞ்சர மீன் சிக்ஸ்டி ஃபைவ்னு ஒன்று இருக்குது, சூப்பராக இருக்கும் அத்தை. அதெல்லாம் செஞ்சா பாவம் அத்தை நம்ம பிரியா என்னத்தை சாப்பிட்ருப்பாலோ அங்கே. இங்கே நம்ம அந்த மாதிரி வாய்க்கு ருசியாக செஞ்சு கொடுத்தா தானே உண்டு.
சரி சரி, நீ வீட்டு வேலையை பாரு. ராஜி நீ கிளம்பி வா. என்னடி திடீர்னு நாத்தனார் மேல அக்கறை?
அது மேலே அக்கறை யாருக்கு வருது? எனக்கு வஞ்சர மீன் மேலே அக்கறை. காலைல தாங்க ஒரு ரீல்ஸ் பார்த்தேன், மீன் பிரியாணியாமே. அம்மா அதை பார்க்கும் போதே வாயிலேருந்து எச்ச ஊறுதுக்கா. சரி என்னைக்கு திங்க கொடுத்து வச்சிருக்கோமோன்னு நினச்சிட்டே இருந்தேன். இந்த பிரியா மூலமாக நம்மளும் திங்க போகிறோம்.
உனக்கு உனக்கு வாய் இருக்கே.
வாய் மட்டும்தாங்க்கா இருக்குது. அது வாய்க்குள்ளே என்ன போகும் ஏது போகுங்கிறதெல்லாம் நம்ம மாமியார் தான் முடிவு பண்ணுது. என்ன செய்ய சொல்கிறீங்க? சீக்கிரம் புறப்படுக்கா, மீன் காலியாக போகுது.
சரி சரி, நான் கிளம்புறேன். நீ அடுப்படியை மட்டும் தொடச்சு வை.
போக்கா போக்கா, வேலையெல்லாம் எப்படி கில்லி மாதிரி செஞ்சு முடிக்கிற மட்டும் பாரு. நீ வஞ்சர மீனை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கா, மறந்துடாதக்கா, மறந்துடாத.
போறேன்டி.
வஞ்சரம் வஞ்சரம் உன்னை தூக்கி வச்சு கொஞ்சிரும். போடே வஞ்சரம் வஞ்சரா உன்னை தூக்கி வச்சு கொஞ்சிரம். ஐயோ ஐயோ, வஞ்சர மீன் திங்க போறோமே, வஞ்சர மீன். தெரிஞ்சிருந்தா காலையில ஒரு எட்டு இட்லி கம்மியா தின்றுக்கலாமே. போடு போடு வஞ்சரம், நீ போடு போடு வஞ்சரம்.